ஏங்க ஐயப்பந்தாங்களுக்கு வாங்க, ஒரு சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். ராமச்சந்திரா Hospital ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு வீடு இங்க வந்து ரெடி ஆயிட்டே இருக்குங்க. இந்த சைட்ல ஒரு மூணு வீடு, அந்த சைட்ல ஒரு மூணு வீடு, இந்த சைட்ல ஒரு அஞ்சு வீடு இருக்குங்க. டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு வீடு வந்து இங்க ரெடி ஆயிட்டே இருக்குங்க. ஒரு கேட்டட் கம்யூனிட்டி தான் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இப்போ வந்து இந்த வீட்டை வந்து ரிவ்யூ பண்ணலாங்க. நான் பண்றது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தான், எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணல. தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்க்கலாங்க. லொகேஷன் பார்த்துடலாம். iyyappanthangal metro station லேருந்து ஒன் கிலோமீட்டர், உங்களுக்கு ராமச்சந்திரா மிஷன் இதுலேருந்து ஒன் கிலோமீட்டர், ஐயப்பந்தாங்கல் டிப்போலேருந்து ஒன் கிலோமீட்டர், பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மகரிஷி ஸ்கூலும் ஒன் கிலோமீட்டர்ல இருக்குங்க. ஒரு சூப்பரான ஒரு பக்காவான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். நல்ல அழகழகான வீடுங்க. இப்போ உடனே கட்டிட்டே இருக்குங்க. உடனே வந்து புக் பண்ணிங்க. இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணுல இருந்து நாலு வீடு ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு, ஆளும் வந்துட்டாங்க. இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா கார்னருங்க. அந்த சைட்லயும் வந்து ரெண்டு வீடு இருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. இந்த கார்னர் வீடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு seven fifty square feet of லேண்ட்ல ஒரு thousand five hundred square feet பில்டிங்க. அந்த அளவுக்கு வந்து பாக்குறதுக்கு சூப்பராகவே வந்து இந்த வீடு பண்ணிருக்கோங்க. ரேட் வந்து பாத்தீங்கன்னா one crore and five lakhs. Miss பண்ணிடாதீங்க. இந்த ஏரியால அப்பார்ட்மெண்ட் விலையை விட கம்மியான விலையில இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அவைலபிளா இருக்குங்க. எல்லாமே த்ரீ பெட்ரூம் தான். மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு டேரெக்டாக இந்த வீடை வந்து பாருங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடு, இந்த சைடில் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. செவன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஈஸ்ட் நார்த்து வெஸ்ட் கார்னருங்க. இது பார்க்கறதுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. கார் பார்க்கிங் நல்லா ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம், அந்த அளவுக்கு அழகான ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங்கா இருக்குங்க. இந்த சைட்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின் டோரு மெயின் டோர் வந்து நார்த்தை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து அழகாவே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளவு ஒரு ப்ரீமியமா இருக்குங்க பாருங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த லெவலில் வந்தீங்கன்னா பெயிண்டிங்ல இருந்து இன்டீரியர்ல இருந்து நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆப்ஷன் தரோங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல உங்களுக்கு வந்து ஹால் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸ்ல ஹாலோட சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்க ஒரு ஜன்னல், இந்த சைட்ல ஒரு மூணு ஜன்னல், நல்ல வெளிச்சம் நல்லாவே இருக்குங்க. டிவி யூனிட் இங்க வந்து உங்களுக்கு வந்து பிளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சோஃபா வந்துருங்க. சோஃபா வந்து இந்த சைட்ல போட்டுக்கலாம். அது பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமா இருக்கு. இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னி மூலையில உங்களுக்கு வந்து கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்கோம். கிச்சன் பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகாகவும் சூப்பராகவும் இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல ஒரு பத்துக்கு பதினொன்று சைஸ்ல எல் டைப்ல கவுண்டர் டாப் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்டீரியர் உங்களுக்கு மாடலர் கிச்சன் எல்லாமே வந்து நாங்களே பண்ணி கொடுத்துருவோங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர்லாம் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து ஒரு பத்துக்கு பதினொன்றுன்ற சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்கு. ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்கோம், பார்க்கறதுக்கு ப்ரீமியமா இருக்கு. இந்த சைடில் அட்டாச் டாய்லெட் அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸ்ல அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்கோம். அதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம். ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாவே இருக்கு. இந்த சைட்ல வந்து உங்களுக்கு வந்து ரெயிலிங் வந்துருங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில இருக்க ரெண்டு பெட்ரூம் எப்படி இருக்குன்னு பார்த்து.
கீழே இருந்து மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹால் ஏரியா மாதிரி வருங்க. இங்கே வந்து ஒரு பால்கனி வந்துடும். நல்ல ஒரு உங்களுக்கு வந்து ஒரு எட்டுக்கு ஒரு ஒம்போதுன்ற சைஸில் பால்கனி ரோட் சைடு வியூவில் உங்களுக்கு வந்து வந்து வந்துருங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவே இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூமும் நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் உங்களுக்கு வந்து ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இங்கே ஒரு ஜன்னல், இங்கே ஒரு ஜன்னல் இருக்குங்க. இந்த வீடு ஃபுல்லாகவே ஜன்னலோட தான் வச்சிருக்காங்க. ஸோ வெளிச்சம் காற்று நல்லா இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பால்கனி, இது ஒரு பால்கனி இருக்குங்க. இப்போ பாருங்க, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரோட் சைட் வியூவில் இருக்கு. நம்மளுக்கு பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இதுதான் அந்த அந்த சைடில் கட்டிட்டு இருக்க ஒரு ஃபுல்லாகவே வந்து இண்டிவிஜுவல் வீடு தாங்க. அங்கே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் வீடு இருக்குது, டியூப்ளெக்ஸும் இருக்குது, த்ரீ பெட்ரூமு. ஸோ எது வேணாலும் நீங்கள் வந்து இதை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுவும் வந்து டோர்லாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். வந்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினஞ்சுன்ற மாதிரி நல்ல பெரிய சைஸில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மூணு பால்கனிங்க, ஒரு காமன் பால்கனி, ரெண்டு பெட்ரூமுக்கு ரெண்டு பால்கனி கொடுத்துருக்கோம். இது வந்து ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு ஏழுன்ற சைஸில் உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. கார்னர்ன்றதுனால உங்களுக்கு வந்து இங்கே ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு எட்டுக்கு ஒம்போதுன்ற சைஸில் பால்கனி அமைஞ்சிருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. இந்த வீட்டை பற்றிய மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த iyyappanthangal தான் நாங்கள், நாங்கன்னா iyyappanthangal. வாங்க iyyappanthangalல வந்து வீடை வாங்கிக்கங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதை மாதிரி ப்ராப்பர்ட்டியை மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல்லாம் உங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்குங்க. இதே போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் சேனலை ஸ்கேன் பண்ணி ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, see you, bye.